மக்கள் போற்றக்கூடிய அளவில் ஒரு மகத்தான திட்டத்தை, உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்களை வணங்கியும், அந்த திட்டத்தை இன்றைக்கு சேலம் மாநகராட்சியிலே, சேலம் மாவட்டத்திலே பல்வேறு இடங்களிலே சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது அமைச்சர் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த முகாம்களிலே கிட்டத்தட்ட ஒவ்வொரு முகாம்களிலும் 4000 பேர், 5000 பேர் என்று இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தங்களுடைய கோரிக்கைகளை பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே ஏற்கனவே மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தை நாம் வெற்றிகரமாக நடத்தியதன் நம்பிக்கையின் அடிப்படையிலே இன்றைக்கு வந்து கோரிக்கை மனுக்களை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த முகாம்களை எல்லாம் நம்முடைய மாநகராட்சியிலே மிகவும் சிறப்பாக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் அவர்கள் உடல்நலம் குன்றிய போதும் கூட உங்களை போன்ற அதிகாரிகளையும் இங்கு இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளை நம்பி இந்த பணியை ஒப்படைத்திருக்கின்றார்கள், விசாரிக்கின்றார்கள். அந்த திட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த திட்டத்தை வழங்கிய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் மாண்பு அமைச்சர் அவர்களுக்கும் அதை சிறப்பாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஸ்விக்கி, ஜொமோட்டோ போன்ற உணவு ஆன்லைனில் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் 10,000 20,000 வீடுகளுக்கு பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உணவுகளை பிளாஸ்டிக் கண்டெய்னர் கேரி பேக் மூலம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே தொழில் உரிமை கட்டணம் வசூல் செய்வதற்கும் அவர்கள் வியாபாரம் செய்வதன் மூலம் இந்த நகரத்தினுடைய சுற்றுச்சூழலை மாசுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பிளாஸ்டிக் கண்டெய்னர் மூலம் குழம்புகளையும் ரசங்களையும் அடைத்து விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதற்கு மாற்று ஏற்பாடாக மக்கும் தன்மையுடைய பொருட்களில் மட்டுமே உணவை விநியோகம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை சேலம் மாநகராட்சியிலே தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக பிறப்பிக்க வேண்டும். அதே போல தொழில் உரிமை கட்டணம் என்று அவரிடத்திலே அவர்கள் வணிகம் செய்யும் அளவிற்கு லட்சக்கணக்கிலே அவரிடத்திலே வாங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, போல மாநகராட்சிக்கென்று ஒரு இணையதளம் இருக்கின்றது, சிறப்பாக செயல்படுகின்றது. ஆனால் மாநகராட்சிக்கென்று ஒரு செயலியை தயவு செய்து உருவாக்கி தாருங்கள். சேலம் கார்பரேஷன் ஆப் என்று ஒரு ஆப்பை உருவாக்கி தாருங்கள். அதன் மூலம் சொத்து வரி செலுத்துவதற்கும் மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை பதிவு செய்வதற்கும் பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் அரசு மாநகராட்சி நிர்வாகத்தோடு கலந்து கொள்வதற்கும் அவையெல்லாம் விரைவில் தீர்க்கப்படுவதற்கும் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக அந்த செயலி இருக்கும் என்பதால் அதை நீங்கள் உருவாக்குவதற்குண்டான திட்ட முன்வடிவை தயாரித்து அதை செய்து தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, மிக முக்கியமாக எந்த ஆச்சரியமே இல்லாத அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும்
சமூக சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக இந்த கூட்டத்திலே 42வது தீர்மானமாக வைத்திருக்கின்றீர்கள். 5 கபர்ஸ்தான்களுக்கும் 3 கல்லறை தோட்டங்களுக்கும் ரூபாய் 3.29 கோடி மதிப்பிலே சுற்றுச்சுவர் எழுப்புவதற்கான ஒரு முன்வடிவை இந்த தீர்மானமாக வைத்திருக்கின்றீர்கள். அதற்கு நெஞ்சார என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த தீர்மானத்தை தந்த நிர்வாகத்திற்கும் அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை விரைவில் நடைமுறைப்படுத்தி இந்த அரசு எப்பொழுதுமே சிறுபான்மையினருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பாதுகாப்பான அரசு என்பதை நாம் எப்பொழுதும் நிரூபித்துக் கொண்டிருப்பதைப் போல இந்த விஷயத்திலும் நாம் நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அம்மாப்பேட்டை அண்ணா மருத்துவமனை, அங்கிருக்கக்கூடிய அரசு புறநகர் மருத்துவமனைக்கு இடம் கொடுத்தது மாநகராட்சி. மாநகராட்சி இடம் கொடுத்தது அண்ணா மருத்துவமனை இடம். ஆனால் அங்கு பெயர் பலகையிலே புறநகர் அரசு மருத்துவமனை என்று இருக்கின்றது. மக்கள் பெரிய குழப்பத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். அது அண்ணா மருத்துவமனை வளாகம். அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு பெயர் வைப்பதற்கான அதிகாரம் நம்மிடையே இல்லை என்றாலும் அன்பு கூர்ந்து இந்த மன்றத்தின் மூலியமாக, இந்த மாநகராட்சியின் மூலியமாக நாம் வழங்கிய இடத்திலே அண்ணா அரசு புறநகர் மருத்துவமனைக்கு நீங்கள் அறிஞர் அண்ணா அரசு புறநகர் மருத்துவமனை என்று பெயர் சூட்டுவதற்கான தீர்மானத்தை முன்மொழிந்து மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில அரசுக்கும் நீங்கள் அனுப்பி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நன்றி உரைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.